நாம் நம்மை நமக்குள் தேடும் தெய்வீக உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த ஆழ்மனம் யூடியூப் சேனலில் இப்போது கொஞ்ச நாளாக வீடியோக்கள் போடாமல் நிறுத்தி மீண்டும் நான் காணொளிகள் பதிவு செய்கிற எல்லா விஷயமுமே நான் நூறு சதவீதம் தெரிந்து தெளிந்து பின் உணர்ந்து அதனால் என்னை போல் இருக்கும் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சில விஷயங்களை என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோக்குள்ளே போட்டுட்ருக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்து மதத்தில் மூன்று விதமான கடவுள்களாக சொல்லப்படுறது. Brahma, vishnu மற்றும் சிவன். இதுலேயும் சில முரண்பாடுகள் இருக்குது. இந்த சிவன் அப்படின்றத வந்து ருத்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு சில காரணங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா இந்து மதம் அப்படின்னா இந்து மதம் அப்படின்னு ஒரு மதமே கிடையாது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் சைவமும் வைணவமும் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் பௌத்தம் வந்தது, அப்புறம் சமணம் வந்தது, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்து மதம்ன்றது தற்காலிகமாக உருவாக்கப்பட்டதே தவிர இதற்கு முன்னால் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின விவாதத்துக்குள்ளே நான் வரல. ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் வழிபடும் தெய்வங்களாக Brahma, vishnu மற்றும் சிவன். இந்த கடவுள்களை ஏன் வந்து வணங்கணும், அதற்கான நம்ம முன்னோர்கள் ஏன் இதற்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, அந்த கடவுள்களை வணங்கும் போது நமக்கு உள்ளூர ஒரு புரிதல் ஏற்படும். ஓகே, இப்போ Brahma பிரம்மதேவன் அப்படின்றவர் வந்து படைத்தல் தொழிலையும், vishnu பெருமான் வந்து காக்கும் தொழிலையும், ருத்ரதேவர் வந்து அழிக்கும் தொழிலையும் செய்வதாக புராணங்களையும் இதிகாசங்களிலையும் கூறப்பட்டு வருகிறது. படைத்தல் தொழில் செய்யும் Brahma, இந்த கடவுளை பற்றி நம்ம இந்த காணொலியின் இறுதியில் பார்க்கலாம். காரணம் என்னன்னா, பிரம்மதேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவப்படம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய Brahma உண்மையில் பிரம்மம் கிடையாது. உண்மையில் பிரம்மத்தை நாம் இந்த மாதிரி பிரம்மதேவர்னு சொல்ற சொல்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிறு குழப்பங்கள் இருக்குது. அதற்கு உண்டான விளக்கங்களை நம்ம அந்த காணொலியின் கடைசியில் பார்க்கலாம். இப்போ vishnu, கிருஷ்ண பெருமான் பெருமாள் இவரை இவர் வந்து காக்கும் கடவுளாக நாம் வணங்குறோம். இந்த காக்கும் தொழில் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களை காப்பது கிடையாது. ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உள்ள ஆத்மா, அந்த ஆத்மாவை காக்கும் தொழிலைத்தான் vishnu என்பவர் காத்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆத்மா எப்பொழுதும் அது தன்னிலையிலேயே இருப்பதற்காக சில வழிமுறைகளை சொல்றாங்க. அந்த வழிமுறைகள் எதை சார்ந்து இருக்குது அப்படின்னா, வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளில் பின்பற்றுவதால் இந்த ஆத்மாவினால் ஆத்மாவில் ஏற்படும் எண்ணங்களில் தூய்மையானதாக இருப்பதற்காக இந்த வாழ்க்கை நெறிமுறைகளை உடையதாக சொல்லப்படுது. கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு சிறு விளக்கம் கொடுத்துட்றேன். ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்று நிலைகளாக இருக்குது. ஒரு ஆத்மா, மனம், இந்த உடல். இந்த ஆத்மாவும் இந்த மனமும் நம்மால் பார்க்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேக அமைப்பில் இருக்கிறாங்க. இந்த உடல் அமைப்பு மட்டும்தான் இங்கே இந்த பூமியில் உருவாக்கப்பட்ட உடல் அமைப்பு. அது இதுலேயும் நிறைய ஒரு வழிவகைகள்லாம் நம்ம முன்னோர்களும் ஆன்றோர்களும் பெரியோர்களும் சான்றோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பின்னால் பார்ப்போம்.
இப்போ இது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை வந்து ஒரு உயிரினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுக்கு மூன்று வித நிலைகள் உள்ளது. ஒன்று ஆத்மா, இன்னொன்று மனம், இன்னொன்று உடல். இந்த மூணு நிலைகள் இருக்குது. இப்போ இந்த ஆத்மா வந்து அதனுடைய நிலையிலேயே இருக்கணும் அப்படின்னா, அதன் உயிர் அந்த உருவமற்ற தன்மையில் இருக்கக்கூடிய மனம் சரியாக இருக்கணும். சரியாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பொழுதும் மகிழ்ச்சியான நிலையிலும் தூய்மையான நிலையிலையும் இருக்கணும். தூய்மையான நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி எப்பொழுதும் அமைதியான ஒரு நிலையிலேயே இருக்கணும். அதுதான் ஆத்மாவோட இயல்பு நிலை. அந்த நிலையிலேயே இருக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில சில நெறிமுறைகளை நாம பின்பற்றணும். அதற்காக சொல்லப்பட்ட சம்பிரதாயங்களும் அதற்காக செய்ய வேண்டிய சில சடங்குகள் அப்படின்னு பிற்காலத்தில் நம்மளது ஞானியர்களாலும் சித்தர்களாலும் பெரியோர்களாலும் உருவாக்கப்பட்டு, இது ஒரு சமுதாய அமைப்பு அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், இதில் என்னென்ன மாதிரி நல்லொழுக்கங்கள் எல்லாம் நம்ம கடைபிடிக்கணும், அதற்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாப்டர். அது அது அதுக்கு ஒரு லீடு கொடுக்குற மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த விஷ்ணு பெருமான் வந்து விஷ்ணு பகவான் பத்து அவதாரங்கள் எடுத்து எடுக்கிற விதம், அதனால் கூற மக்களுக்கு கூறப்படும் கருத்துகள் ஒன்று. இதில் முக்கியமாக கூறப்படுவது இரண்டு இதிகாசங்கள். ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த ராமாயணத்தில் ஸ்ரீராமராகவும் மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானாகவும் இதில் தோன்றி மக்களுக்கு தேவையான வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்குறாங்க. இது இப்படி வாழ் அந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் வாழ்ந்தோமே ஆனால் நமது எண்ணங்கள் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அதனால் நமது ஆத்மா அதோட தன்மையில துன்பப்படாமல் மகிழ்ச்சியான நிலையிலேயே இருக்கும். அப்படின்றதுக்காக இந்த கடவுளை வந்து நாம் வணங்குறோம். அந்த கடவுளை வணங்கி வணங்குவதில் அப்படின்றதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடவுளை சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு சும்மா வர்றது கிடையாது. அந்த கடவுள் அவர்கள் அவர்கள் எடுத்துரைத்ததாக கூறப்படும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் சடங்கு சம்பிரதாயங்களையும் பின்பற்றுபவர் தான் உண்மையான ஒரு பக்தராக இருப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்? பெருமாள் கோயிலுக்கு போகணும், போப்பா போய் சனிக்கிழமையான பெருமாள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரணும், அவ்வளோதான். போய் ஒரு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும். பெருமாள் கோயிலில் போனால் உட்காரக்கூடாது, உடனே கிளம்பி வந்துடணும். இந்த மாதிரியான பல விஷயங்கள். பெருமாள் கோயிலை கும்பிட்றோம், பெருமாள் கோயிலுக்கு போனால் அனுமார் கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி கும்பிடுறோம், விரதங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். அது அதை தொடர்ந்து பல விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். இது ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் உண்மையை புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆத்மா அதனுடைய மனம் எந்த ஒழுக்க நிலைகளில் இருக்க வேண்டும் அப்படின்னு அதை காக்கும் கடவுளாக, அந்த மனம் அப்படின்ற விஷயத்தை காக்கும் கடவுளாக இருப்பவர்தான் விஷ்ணு பெருமான். அதன்படி நாம இருந்தோமே ஆனால் அதற்கு அடுத்த நிலையான சிவத்தை நாம் அடையலாம். இந்த ருத்ரன் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ருத்ரன் சிவபெருமானின் மறு உருவமாக சொல்லப்படும் ருத்ரன். இவர் அழிக்கும் கடவுள், அழிக்கும் தொழிலை செய்வதாக கூறப்படுகிறது. அழிப்பது அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று நிலைகளையும் அழித்து இந்த பிறவி நிலையை அறுத்து தெய்வத்தின் திருவடியில் ஒன்றர கலப்பதற்குண்டான வழிமுறைகள், அதற்குண்டான சம்பிரதாயங்கள், அதற்குண்டான வாழ்க்கை நெறிமுறைகள், இவற்றை பற்றி சொல்வதுதான் சிவபெருமான் அல்லது ருத்ரனின் வழிபாட்டுக்கான முறைகள். இந்த மூன்று கடவுள்களின் கடவுள்களில் ஏன் வந்து விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் மட்டும் கோயில்களும் பூஜை புனஸ்காரங்களும் நிறைய பாடல்களும் நிறைய பக்தர்களும் நிறைய அடியார்களும் ஆழ்வார்களும் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இந்த Brahma அப்படின்ற நிலைக்கு ஏன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படலையா? Brahma தானே எல்லாத்தையும் படைக்கும் தொழிலை செய்வார். அவர் இல்லாமல் இவங்களால எப்படி அதை காக்க முடியும்? உருவாகாமல் அதை எப்படி காக்கிறது? உருவாகாமல் அதை எப்படி வந்து அதில் அழிக்க முடியும்? இப்படி ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் இருக்குது. பிரம்மம் அப்படின்னா பிரபஞ்சம் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சம் அப்படின்றது நித்தமும் அமைதியான நிலையில் அது அப்படியே இருக்கிறது. அதுக்கு பேர் தான் பிரம்மம். அதில் வந்து எந்த வித அசைவுமே இருக்காது. அது அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் கிடையாது. அதாவது ஒரு இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, accept the people as they are. இந்த உருவாகுதல் உருவாகுதல் எல்லாமே உருவாவதும் அழிவதும் மீண்டும் உருவாவதும் திரும்ப அழிவதும் இது எல்லாமே மொத்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நடந்துட்டு இருக்குது. இந்த பிரபஞ்சத்து பிரபஞ்சத்துக்குள்ள நடக்கிற அனைத்து விஷயங்கள்ல இந்த பூமின்ற ஒரு சிறு கல்லுல இருக்க மூணில் ஒரு பங்கு நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான உயிர்களில் மேம்பட்ட உயிரினமாக கருதப்படும் மனித இனத்தில் ஒரு மனிதன் பிறந்து அவர்கள் பல பிறவிகள் எடுத்து வாழ்கிறார்கள். அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நடந்துட்டு இருக்குது. அந்த பிரபஞ்சம் என்பது பிரம்மம், அதுதான் பிரம்மம். இதுல படைத்தல் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மொத்த பிரபஞ்சத்துல என்னென்ன செயல்கள்லாம் நடக்குதோ அதெல்லாம் பிரம்மம், பிரம்மன். அதை அதை அந்த செயல்களை செய்வதனால் அது பிரம்மன். இந்த பிரம்மதேவர் ஏன் அதை வந்து நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு கேட்டீங்க, ஏன் அதை விளக்கம் சொல்ல முடியாது அப்படின்னா, இந்த சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து கடவுளை நோக்கி தவம் இருந்து இறை பதவி அடைகிறார்கள். அல்லது ஜீவன் முக்தர்களாகவோ விதேகி முக்தர்களாகவோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
அதுக்கப்புறம் இவர்கள் வந்து இந்த கடவுளை பற்றி பாடுறாங்க, கடவுளை எப்படி அடையணும்னு வழி வழிமுறைகள் நிறைய சொல்கிறாங்க. போகர் பார்த்தீங்கன்னா நிறையா சொல்கிறாரு. நிறைய சித்தர்கள் வந்து அதற்கு கடவுளை இறைவனை அடையும் வழிமுறைகளை பல விதங்களில் சொல்கிறாங்க. எவ்வளோ யோக பயிற்சிகளும் சரி, தியான பயிற்சிகளும் சரி, ஞான பயிற்சிகளும் சரி, இந்த மாதிரி பல விதமான வழிமுறைகளில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய சொல்கிறாங்க. போகணும்னு சொல்கிறாங்க, அதற்குண்டான வழிமுறைகள் எல்லாமே சொல்கிறாங்க. போனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத யாருனாலையும் சொல்லலை, யாருமே சொல்லலை. ஏன் அப்படின்னா, அவர்கள் பிரம்மத்தோடு கலந்து விட்டார்கள் அப்படின்னாலே அதற்கப்புறம் இதில் வந்து பேச்சோ செயலோ எதுவுமே இருக்காது. எண்ணமற்ற நிலையில் எல்லாமே எல்லாம் சிவமயம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி எல்லாமே பிரம்மமாகவும் தானே பிரம்மமாகவும் பிரம்மத்தில் நானும் ஒருவனாகவும் தன்னை அந்த பிரபஞ்சத்தோடையே கரைச்சிக்கிடுவாங்க. கரைச்சிக்கிட்டதுக்கப்புறம் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, கல், மண், தூசி, மரம், செடி, கொடி, பூச்சி, புழு, மனிதன், குரங்கு, சிங்கம், புலி, கரடிகள், மிருகங்கள், பறவைகள், இயற்கை, ஆகாயம், தீ, பஞ்சபூதங்கள் எல்லாமுமாவும் அவர்கள் ஆயிடுவாங்க. தனக்குள் எல்லாமே இருப்பதை உணர்வார்கள். தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறதும் உணர்வாங்க. அப்போ தன்னுடன் தான் ஒரு மனிதனாக நினைக்கும் போது தன்னை போல் இருக்கும் அனைத்து மனிதர்களிடம் தான் இருப்பதாக உணரும் போது அவங்க யாருக்கிட்ட சொல்றாங்க, யாருக்கிட்ட சொல்லுவாங்க, யாருக்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்குது? காரணம் என்னன்னா, ஞானியர்களும் சித்தர்களும் அவர்களுடைய அந்த நிலையை அடைஞ்ச உடனே தன் எதிரில் இருப்பவரை தன்னா தானாகவே நினைப்பார். தனக்கு தூரத்தில் இருப்பவரையும் தானாகவே நினைப்பார். தன்னால் பார்க்க முடியாத பல உயிரினங்களையும் தானாகவே நினைப்பார். அது தன் தான் தான் எல்லாமே அப்படின்னு உணர்ந்தவங்க பிறகு அது யாருக்கிட்ட சொல்ல முடியும்? யாருக்கிட்ட சொல்றது? நான் இன்னும் ஒருத்தர் இருக்கிறேன், எனக்கு எனக்கு எதிரில் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா நான் அவர்கிட்ட சொல்லலாம். இப்போ இந்த காணொலியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று இருக்கிறேன். நான் என்னுடைய அனுபவங்களையும் நான் அறிந்தது தெளிந்ததையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் நான் அப்படின்னு ஒரு வேறுபாடு வருது. இது வந்து துவைத பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்வைத பாவம் அப்படின்னா இரண்டும் ஒன்றர கலந்து இருப்பது அத்வைதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அத்வைத பாவம் அப்படின்னா என்ன? எதுவும் அற்ற நிலை, எல்லாமே தானாக இருக்கும் நிலை, அதுதான் பிரம்மம், அதுதான் பிரபஞ்சம். ஸோ இந்த பிரம்மத்தை பற்றி ஏன் அதனால தான் வந்து பிரம்மருக்குன்னு தனியாக எந்த ஒரு ஒன்றுமே சொல்கிற சொல்ல முடியாது இல்லை, அது எப்படி சொல்ல முடியாது, இது விளக்க முடியாத ஒரு சூட்சம நிலைதான் பிரம்மம். இந்த பிரம்மம் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய சிறு சிறு அசைவுகளையும் செயல்களுக்கும் ஒரு கடவுளை உருவாக்கி அவர்தான் பிரம்மதேவர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்து மதத்தில் குறிப்பிடுறாங்க. அவ்வளவுதான். மொத்தமும் இந்த பிரபஞ்சமும் அனைத்தும் இயங்குவது சிவமயம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. ஸோ அந்த நிலை யார் ஒருவர் இந்த பிரம்ம நிலையை அடைகிறார்களோ அதுவரை அவர்கள் தங்களுக்குள்ள அனுபவங்களை பேச சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போது அந்த நிலை அடைகிறார்களோ அவர்கள் தானாகவே அமைதியாகி விடுவார்கள். இவர்கள்தான் பிரம்மதேவன், vishnu பெரு பகவான் மற்றும் சிவபெருமான். இவர்கள் இதுதான் வந்து இந்து சமயம் அப்படின்னு சொல்லப்படுற மதத்தில் கூறப்படும் முக்கிய கடவுள்கள். இப்போ நாம் vishnu பெருமானை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னோம்னா, நாம் வாழ்க்கைக்கான வழிமுறைகளை பின்பற்றுவதற்கான நிலையில் நமது ஆத்மா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எப்பொழுது இந்த vishnu பெருமானை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எப்பொழுது சிவபெருமானை கும்பிடும் நிலைக்கு அல்லது ருத்ர பெருமானை கும்பிடும் நிலைக்கு அவர்கள் தன் நிலையை அவர்களாக மாற்றும் நிலை ஏற்படுதோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஆத்மா தொடர்ந்து பல கோடி, பல ஆயிரம், பல லட்சம், பல கோடி பிறவிகளை எடுத்து அதற்கே சலிப்பு உண்டாகி இதற்கு மேல் எனக்கு எந்த பிறவியுமே வேண்டாம்ப்பா, என்னை இப்படியே விட்டுரு போதும், நான் அனுபவிச்சதெல்லாம் போதும் அப்படின்னு ஒரு சலிப்புத்தன்மை ஏற்பட்டு இந்த உலக பாச பந்தங்கள்ல இருந்து விலகி நான் பிரபஞ்சத்தோட கலக்கி இந்த பிரம்மத்தோட கலந்துக்கிறேன், எனக்கு இதுக்கு மேல் பிறவியே வேண்டாம்ன்ற நிலை ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த ஆத்மாவுக்கு உடன் இருக்கும் அந்த மனதிற்கு இந்த ஒரு நிலை ஏற்படும். அப்பதான் அவர்கள் அந்த சிவபெருமானை நோக்கி, இந்த ருத்ரனை நோக்கி தன்னுடைய வழிபாடுகளையும் தன்னுடைய மனநிலையையும் மாற்றிக்கொள்வார்கள்.
இந்த vishnu பெருமானை நோக்கி கும்பிடுபவர்களுக்கு வந்து மறுபிறவி என்பது நல்லபடியாக இருக்கணும். இருக்கும் வரை தான் முடிந்தவரை அனைவர்களுக்கும் அனைவருக்கும் நல்லதே செய்து நல்ல விதமாக வாழ்ந்து நல்ல விதமாக இறைவன் திருவடி அடையணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது இந்த மூன்று கடவுள்களின் நிலை என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரி இது இது தாண்டி உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் தயவு செய்து எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.